அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல புதுசா ஒரு அப்பா ஃபார்ம் ஆயிருக்காரு. அந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னா அவர் சீரியல்ல நடிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் அந்த வரலாறுல எழுத முடியாது. அவர் நடிச்சதும் சாதனையா சோதனையான மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும். ஆனா இப்போ ஸ்டாலின் ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, திடீர்னு அப்பா இருக்காரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவ் முதல் இடம், ஸ்டாலின் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாருன்னு கேக்குறீங்களா? 94 வயசுல அப்பாவானவர். ஸ்டாலின் 71 வயசுல அப்பாவாக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்து தாத்தா ஆனதுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பார். அப்பான்றது வெறும் வார்த்தை, அம்மான்றது அன்பு, அடையாளம், மரியாதை. அம்மான்ற வார்த்தைக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், மந்திரிங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். யாரோ ஸ்டாலினை உசுப்பேத்திருக்காங்க. சார், மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவிய அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதனால அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ ஒழிக்கவோ முடியல. நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவும் ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி பதவிக்கு வந்தா இது அப்பம் வீட்டு கட்சி தான்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆக்கிடலான்னு அந்த ஐடியா புடிச்சு போய் ஸ்டாலினும் உடனே அப்பான்னு ஒத்துக்கிட்டார். போற இடத்துல எல்லாம் ஸ்டாலினை மக்கள் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு மீட்டிங்ல பேசுறாரு ஸ்டாலின். அவருக்கு காது சரியா கேட்கல. கூட்டத்துல இருந்து எவனோ டோப்பா டோப்பான்னு கத்திருக்கான், இவருக்கு அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? சேகர் பாபு சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டையே ஸ்டாலின் அப்பான்னு கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க, அப்பாலே போ சாத்தா.
அப்பா அண்ணா ஸ்டாலின் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும். இவங்கெல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இவர் இதே மாதிரி நான் தான் அப்பா, நான் தான் உங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கெல்லாம் ஒரு படத்துல கவுண்டமணி சார் காமெடி பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா போட்டோ முன்னாடி கண்ணு தெரியாம நின்னு கண்டபடி திட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா டே தகப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமான காரி காரி துப்புவாங்க. எங்க அம்மா பத்தி பேசுறதுக்கு திமுகக்கு என்ன அருகதை இருக்கு? அம்மாவையும் ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி மதுரை மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. பச்சை குழந்தைங்க குடிக்கிற பால் விலை ஏத்துன ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? காவேரி பிரச்சனையில போராடி 205 TMC தமிழக மக்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு நாங்க கட்டி காத்த தமிழகத்துல கஞ்சாயையும் கள்ளச்சாராயத்தையும் வளர்க்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? பெண்களுக்கு அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்து அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு பெண்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற பெண் போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சி பண்ற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா? பொண்ணை தட்டா பொண்ணை தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டார் ஆயிடுவான்னு பயப்படுத்தி ஆட்சி செஞ்சாங்க எங்க அம்மா, எங்க தலைவி. இன்னைக்கு கட்சிக்காரனை காப்பாத்த பாதிக்கப்பட்ட பொண்ணு கொடுத்த FIR league பண்ற காவல்துறையை கையில வச்சிருக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாயிட முடியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள நீட்ட முடிஞ்ச வரைக்கும் வரவிடாம பாதுகாத்த எங்க அம்மா அம்மா ஆனாங்க எங்க தலைவி. நீட்ட கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்து அண்ணன் தனபால் அவர்களுக்கு உச்சக்கட்ட பதவியான சபாநாயகர் பதவி கொடுத்து அழகு பார்த்து சமூக நீதி கடையாளமா வாழ்ந்து அம்மா அவங்க எங்க தலைவி. வேங்கை வயல் விவகாரத்துல அசிங்கப்பட்ட ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? தமிழர்கள் தானே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. அப்பான்னு தமிழனை தானே கூப்பிடணும். ஸ்டாலினை கூப்பிட்டா நைனான் தானே கூப்பிடணும், நைனா நைனான் தானே கூப்பிடணும். ஏன்னா நன்றி வணக்கம்.
ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம இவரால பேச முடியாது. ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீళ్ళు லேதுன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தமிழம் வேஷம் போட போறாரு? தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் பண்ணணும்னா அது அதிமுகவை ஆதரிச்சு பண்ணணும், இல்ல அதிமுகவை எதிர்த்து பண்ணணும். அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல அரசியல் என்றதே கிடையாது. அதிமுகவை யாராலையும் ஆட்டவோ அசைக்கவோ அழிக்கவோ முடியாது. ஏன்னா இது மக்கள் திலகம், மக்களுக்காக ஆரம்பிச்ச மக்கள் இயக்கம். இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி இவ்வளவு சொத்து? 127 படத்துல ஹீரோயினா நடிச்சவங்க நம்ம அம்மா. வெறும் 75 படத்துக்கு வசன கர்த்தாவா இருந்தவர் கருணாநிதி. நீங்களே சொல்லுங்க, ஹீரோயினுக்கு அதிக சம்பளமா, வசன கர்த்தாக்கு அதிக சம்பளமா? கோபாலபுர குடும்பம் எப்படி இருந்தது? இன்னைக்கு அந்த ஏழை குடும்பம் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கு? தமிழ்நாட்டையே சொந்தமாக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கருணாநிதி விட கண்ணதாசன் பெரிய எழுத்தாளர். கருணாநிதி விட EVK Sampath அண்ணாக்கும் பெரியாருக்கும் ரொம்ப நெருக்கமானவர், திமுக முக்கியமானவர். கருணாநிதியை வச்சு படம் எடுத்த AVM Chettiar அந்த காலத்திலேயே கோடீஸ்வரர். கருணாநிதிக்கு உதவி செஞ்ச நம்ம புரட்சி தலைவர் உச்ச நடிகர். கருணாநிதி விட அண்ணாவும் பெரியாரும் அரசியல்ல மூத்தவங்க. ஆனா இன்னைக்கு கருணாநிதி குடும்பம் எப்படி இருக்கு? EVKS அண்ணா, பெரியார், AVM Chettiar, Kannadasan குடும்பம் எப்படி இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆதாரம் இல்லாம எதுவுமே பேச மாட்டோம். இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு எத்தனை லட்சம் கோடி இருக்குன்றது கணக்கே போட முடியல. இத்தனை லட்சம் கோடி கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி வந்தது? சக்கரை தின்ன எறும்பும் சாக்க தின்ன கரையானும் தான் வந்து சாட்சி சொல்லணும். இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க பொய்களை பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க? ஏன்னா மக்களை திசை திருப்பணும்ல. ஹிந்தியை பார்த்து ஏன் இவங்க இவ்வளவு பயப்படுறாங்கன்னே தெரியல. திமுக ஆட்சி லட்சணம் பத்தி விமர்சனம் போட சொல்லி ப்ளூ சட்டைக்காரரை மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கோங்க தம்பி, கிழிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் 234 தொகுதியிலையும் திமுக நாக் அவுட், வாஷ் அவுட், தமிழ்நாட்டை விட்டு கெட் அவுட். ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு பேசுற ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்க்கிறோம், தமிழ்.
மொழியை வளர்க்கிறோம்னு பேச முடியுமா? கருணாநிதியே கனிமொழியை தவிர எந்த மொழியையும் அவர் வளர்க்கல. அந்த கனிமொழியை ஸ்டாலினும் வளர்க்கல. இவங்கெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த டிராமா போட போறாங்க? கருப்பு தார்ட்டின்னு கையில வச்சுக்கிட்டே போய் இங்கிலீஷ்ல எழுதி வச்சதெல்லாம் அடிச்சுட்டாங்க. திமுக கார ஹிந்தி படிக்கல சர்தா, அவங்களுக்கு எது ஹிந்தின்னு கூட தெரியாமல போராடுறாங்களே. ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் அப்புறம் அழிக்கலாம். எங்க டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தியை அழிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அது அழிக்கிறதுக்கே துப்பு இல்ல. டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் கரெக்டா தான் எழுதி இருக்காங்க. ஆனா உள்ள இருக்குமே எச்சரிக்கை போர்டு, அதுல குடி நட்டுக்கும் விட்டுக்கும் கெடுன்னு எழுதியிருக்காங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம். கல்லூரியில பாலியல் வன்கொடுமையா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. பிரியாணி கடையில ஓசி பிரியாணிக்கு சண்டையா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. வீடு புகுந்து வெட்டி கொலை பண்றாங்களா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். செயின் அறுக்கிறாங்களா, கழுத்து அறுக்கிறாங்களா, யாரா அந்த பையன் டேன்னு கேட்டா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். காதல் பிரச்சனை கட்ட பஞ்சாயத்தா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நிலம் அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். கோவில் சொத்தை அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். போக்சோ வழக்கா, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். போதை பொருள் கடத்தல, யாரா அந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நடிகைக்காக எல்லாம் பால்டாயில் குடிச்சாங்களா, யாரா இந்த பையன் டேனா நான் தான் அந்த பையனை ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறேன். யார் இந்த திமுக காரன் தெரியுதா? தெரிஞ்ச பதில் சொல்லுங்க பாப்போம். Super brother, correct. திரும்புற பக்கம் எல்லாம் மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பக்கம் உணவுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் உரிமைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் வேலைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் சம்பளத்துக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் பென்ஷனுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடியிருக்கிற வீட்டுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் குடிக்கிற தண்ணிக்காக போராடுறாங்க. இப்படி திரும்புற பக்கம் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களோட உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உரிமைகளை காப்பாத்துறோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினோ அந்த போராட்டத்துக்கு கை கொடுக்கறதில்ல, அனுமதியும் கொடுக்கறதில்ல. ஆனா தண்டத்துக்கு கவர்னர் வீட்டு வாசல்ல போட்டை புடிச்சுக்கிட்டு போராடுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி எதிர்ப்புன்னு போராடுவாங்க.
பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு போராடுவாங்க. இன்னும் மக்கள் ஏமாற மாட்டாங்கன்னு நீங்க திமுகக்கு நிரூபிக்கணும். மக்கள் எல்லாம் முட்டாளுங்க, விளம்பரம் கொடுத்து ஏமாத்தலான்னு திமுக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளுங்க இல்ல, நாங்க தான் முதலாளிங்கன்னு நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிக்கணும். அடுத்த வாரம் இந்த தொகுதிக்கு உதயநிதி வராருன்னு கேள்விப்பட்டேன். எய்ம்ஸ் செங்கலோட வராரான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. நிச்சயமா வரமாட்டார். தேர்தல் சமயத்துக்கு மட்டும்தான் செங்கல். சாவு வீட்டுக்கு சங்கோட போறதும் தேர்தலுக்கு செங்கலோட வர்றதும் உதயநிதிக்கு பழக்கம். இந்த வாட்டி அவர் வரும்போது ஒரு செங்கல் இல்ல, 7 செங்கல் தூக்கிட்டு வரணும். ஏன்னா 28/2/2022ல இருந்து 9/1/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 முறை அவங்க சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் இந்த 6 இடத்துக்கும் நாங்க மருத்துவ கல்லூரி கொண்டு வருவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதனால இந்த முறை உதயநிதி ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்தா பத்தாது, ஒரு பாண்டுல 7 செங்கலை தூக்கிக்கிட்டு தலை மேல வச்சுக்கிட்டு வந்துதான் மக்களை பார்க்கணும். உதயநிதியை பொறுத்த வரைக்கும் மேடைக்கு கிறிஸ்டியன், பிரியாணிக்கு முஸ்லிம், ஓட்டுக்கு ஹிந்து, இப்படி கலர் கலரா கலர் மாத்திக்கிற பச்சாந்தி தான் நம்ம பால் டாயில் பாய். நான் உதயநிதிக்கு நேரடியா ஒரு சவால் விடுறேன். உங்க நீட்டு ரகசியத்திலிருந்து உங்க வீட்டு ரகசியம் வரைக்கும் மேடையில பேசலாம், விவாதிக்கலாம், வரீங்களா? உதயநிதி கூட விவாதிக்கிறதுக்கு நம்ம அண்ணன் எடப்பாடியாரெல்லாம் தேவையில்லை, நான் போதும் வெளுத்து கட்டிடுவேன். வர சொல்லுங்க, பேசிடுவோம், எல்லா ரகசியமும் பேசலாம். ஆனா உதயநிதி வரமாட்டாரு. நடிகர் அண்ணா என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டாங்களா? தமிழ்நாட்டோட தன்மானத்தை காக்க, தமிழனோட மானத்தை காக்க வாழ்ந்தவங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அவங்கெல்லாம் நடிகர்கள் தான். ஆனா எங்க அம்மாவும் எங்க தலைவரும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறது விட்டுட்டாங்க. ஆனா உதயநிதியும் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமா நடிக்கிறாங்க. இவங்களோட நடிப்பெல்லாம் இனிமே செல்லுபடி ஆகாது. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சியை இன்னைக்கு நம்ம கணக்கெடுத்தா 0.
தமிழ்நாட்டோட வளர்ச்சி ஜீரோ. கடந்த 4 வருஷத்துல மட்டும் பெண்களுக்கு எதிரான போக்சோ கேஸ் எத்தனைன்னு உங்களுக்கு தெரியுமா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் கடந்த 4 வருஷத்துல மட்டும் 20,000 கேஸ், 20,000 போக்சோ வழக்கு. அதாவது தைரியமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடுத்து பதிவான கேஸ் மட்டுமே 20,000 பேர். அப்போ பதிவுக்கு வராம, கணக்குல வராம, வெளிச்சத்துக்கு வராம எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களோட நிலைமை என்ன? பல்லே முளைக்காத பச்சை குழந்தையிலிருந்து பல் கொட்டின பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே பாலியல் தொல்லை. யாராலையும் நிம்மதியா வெளியில போவே முடியல. இந்த பெண்களோட வளர்ச்சியை கணக்கிட்டு எடுத்து பார்த்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சி வெறும் ஜீரோ. ஸ்டாலினுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுக்கு மார்க்குன்னு போட்டா வெறும் ஜீரோ தான் போட முடியும்னு. அதனாலதான் மக்களோட மனசு மாத்த zero is good, zero is good. ஆனா அங்கங்க போர்டு வச்சு ஜீரோக்கு ஒரு மதிப்பு கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்றது எனக்கு தெரியல. ஜீரோக்கு எந்த காலத்துல குட்டனை உலகத்துல யார் சொல்லுவாங்க? உண்மையில இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு, எவ்வளவு அராஜகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. தர்மபுரி கிழக்கு மாவட்டத்தை எஸ்பியை பார்த்து யாரா இருந்தாலும் என் பேச்சு தான் கேட்கணும், என் பேச்ச கேட்கலன்னா வேலையிலேயே இருக்க முடியாது, எல்லாரையும் காலி பண்ணிடுவேன், எங்க போய் புகார் பண்ணாலும் சரி ஒன்னும் செய்ய முடியாது, இங்க எல்லாமே நான் தானே. அவ்வளவு பெரிய மீட்டிங்ல செயற்குழுல பேசுறாரு, பிரஸுக்கு முன்னாடி, அதிகாரிகளுக்கு முன்னாடி, பப்ளிக் முன்னாடி பப்ளிக்கா பேசுறாரு. இத கூட கண்டிக்க முடியாத பொம்மை முதல்வர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சாம்பார் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா? சரி, பொம்மை முதல்வர் தான் எந்திரமா இருக்காரு. அப்ப சூடு சொரணை இருக்கிற போலீஸும் அதிகாரிகளும் போய் தப்பு செஞ்ச அந்த தர்ம செல்வனை போய் காலரை புடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்து ஜெயில போட வேண்டாமா? வேடிக்கை பார்க்கறாங்க. இதுக்கு எதுக்கு அவருக்கு காக்கி சட்டை, கருப்பு பேண்ட், சிவப்பு ஷர்ட், இல்லைன்னா கரவேட்டி கட்டிக்கிட்டு போய் திமுக வேலை பார்க்கலாமே. தப்பு செஞ்சவனை கண்டிக்க துப்பு இல்ல, செவர்ல போட்டின போஸ்டரை கிழிக்கிறவன, வாட்ச்மேன, செக்யூரிட்டி எல்லாம் தூக்கி உள்ள போடுறாங்க. இந்த திமுக ஆட்சி எல்லாம் நல்லா வருமா? மக்களை முட்டாளன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நியூஸ் கொடுத்தா போதும், ஏதோ ஒரு செய்தி கொடுத்தா போதும், ஏதோ ஒரு தீனி போட்டா போதும், மக்களை ஏமாந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள் தான், சிங்கங்கள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களை ஆடுகளா பார்க்கிற திருட்டு திமுக நீங்க பாடம் புகட்டணும். நாங்க சிங்கங்கள்னு நீங்க இந்த தேர்தல்ல நிரூபிச்சே ஆகணும். இந்த திமிர் பிடிச்ச திருட்டு திமுக இந்த தேர்தல்ல நீங்க ஜீரோ கொடுக்கணும். ஸ்டாலினுக்கு ஜீரோ சீட்டை பரிசா கொடுத்து ஜீரோ is good ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஸ்டாலினுக்கு சொல்லணும். போன தேர்தல்ல போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்துட்டீங்க நீங்க. உண்மையில சொல்லுங்க, அதிமுக ஆட்சி காலத்துல 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு நிம்மதியா இருந்தாங்க, எவ்வளவு பாதுகாப்பா இருந்தாங்க. தயவு செஞ்சு போலி வார்த்தைகளையும் போலி விளம்பரங்களையும் நம்பி ஏமாறாம எப்ப தேர்தல் வந்தாலும் அம்மாவை நம்புங்க, அண்ணன் எடப்பாடியார நம்புங்க, ரெட்டை இலைய நம்புங்க. தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும்னா, தமிழ்நாட்டு முதியவர்கள் நிம்மதியா இருக்கணும்னா, தமிழ்நாட்டு இளைஞர்களின் வாழ்க்கை வெளிச்சத்தோட இருக்கணும்னா, தமிழ்நாட்டு போலீஸ் மீண்டும் ஹீரோ ஆகணும்னா தயவு செஞ்சு ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்க.